கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த இறைவார்த்தை யாத்திராகமம் 12:41. 430 வருஷம் முடிந்த அன்றைய தினமே கர்த்தருடைய சேனைகள் எல்லாம் எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்டது. Exodus 12:41. And it came to pass at the end of the 430 years, on that very same day, it came to pass that all the armies of the Lord went out from the land of Egypt என்று நாம் வாசிக்கிறோம். 430 வருடம் முடிவுற்ற அதே நாளிலே எகிப்திலிருந்து தேவன் தமது ஜனங்களை வெளியே கொண்டு வந்தார். பார்வோனாலோ அவனுடைய மனிதர்களாலோ ஒரு நிமிடம் கூட அதற்கு மேல் நிறுத்தி வைக்க முடியவில்லை. தேவன் குறித்த நாளிலே இஸ்ரவேலர் எகிப்து தேசத்தினின்று புறப்பட்டார்கள். கர்த்தருடைய சர்வ சக்திக்கு முன்பாக எவராலும் நிற்க இயலவில்லை, முடியாது என்கிறதை இந்த பகுதியிலிருந்து, இந்த காரியத்திலிருந்து நாம் அறிந்து கொள்கிறோம். தேவன் குறித்திருக்கிறதை நிறைவேற்றுவார். ஆண்டவர் நினைக்கிறதை செய்து முடிப்பார். அவரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை என்பதை இந்த வேத வசனத்தின் மூலமாக நாம் அறிந்து நாம் கர்த்தருக்கு நன்றி சொல்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.